Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அண்மையில செய்திகள்ல பார்த்திருப்போம், போர்ட் பிளேர் அதனுடைய பெயர் வந்து ஸ்ரீ விஜயபுரமா வந்து மாத்துறதா அறிவிச்சாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இந்த விஜயபுரம் அப்படின்ற பெயருக்கு பின்னாடி சோழர் பேரரசு அவங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா வந்து வரலாறு சொல்லுது. அது என்ன ஹிஸ்டரி அப்படின்றத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வரலாற்று எழுத்தாளர் டி.எஸ். கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம அந்தமான் பத்தி உள்ள டீட்டெயிலா போறதுக்கு முன்னாடி, இந்த போர்ட் பிளேருக்குள்ள போறதுக்கு முன்னாடி, அந்தமான்லயே வந்து நிறைய தீவுகளுக்கு பெயர் மாற்றங்கள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி 2018ல வந்து பெயர் மாற்றம் நடந்திருக்கு. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா 2023ல வந்து பரம்வீர் சக்ரா விருது வென்றவர்களுடைய பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. அந்த தீவுகளுக்கெல்லாம் வந்து சொல்லப்போனா பெயர்களே வைக்கப்படல அது வரைக்கும். சோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அதை பத்தின வரலாறு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நம்ம இதுக்குள்ள போலாமா?
அதுக்கு முன்னால இந்த பெயர் மாற்றத்தை பத்தி நீங்க கேட்டதுனால சொல்றேன். இந்த டீகாலனைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுற காலனி ஆதிக்கத்தின் போது நம்ம நாட்டுல வைக்கப்பட்ட பெயர்களை மாற்றும் ஒரு முயற்சியை வந்து மத்திய அரசு எடுத்துக்கொண்டு வருது. இந்த பெயர் மாற்றத்தை தவிர மற்ற பல துறைகளில் இதை அவங்க செஞ்சுட்டு வராங்க. இந்த பெயர்கள் வந்து நம்ம காலனி ஆதிக்கத்தில் இருந்தோம் அப்படின்றத வந்து நமக்கு நினைவு கூட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பெயர்களை மாற்றுவோம் அப்படின்னு வந்து மத்திய அரசு செய்யறாங்க. இதுக்கு முன்னால பல இடங்கள்ல நம்ம வந்து இதை பண்ணிருக்கிறோம். இப்போ உதாரணமாக பாம்பே அப்படின்னு ரொம்ப நாள் கூப்பிட்டு இருந்ததை மும்பைன்னு மாத்தினோம். ஏன்னா மும்பை தான் அதனுடைய பழைய பெயர் அப்படின்றதுனால. மெட்ராஸ் அப்படின்னு இருந்ததை சென்னை அப்படின்னு நம்ம மாத்திருக்கிறோம். ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த மாதிரி பல பெயர்கள் வந்து மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லையுமே அதனுடைய அது வந்து பழங்குடியினரால் ரொம்ப காலமாக அங்க வந்து வாழ்ந்து வந்த ஒரு இடம். அதற்கு பிறகு வந்து நம்ம இந்தியாவிலிருந்து கூட பல மாநிலங்களிலிருந்து மக்கள் அங்க போய் வாழ்ந்து வந்தாங்க. இடையில வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கம் வந்தப்போ அவர்கள் வந்து தனக்கான ஒரு செட்டில்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய குடியிருப்புகளை வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஏற்படுத்தினாங்க. அதை தவிர அரசியல் கைதிகளை அடைக்கும் ஒரு இடமாக, அதாவது தீவாந்திர சிக்ஷை என்று சொல்லக்கூடிய அந்த தீவுகளில் போய் கைதிகளை அடக்கி மீன்ஸ் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துகின்ற விதமாக பல சிறைச்சாலைகளையும் அங்க அவங்க ஏற்படுத்தி வீர சாவர்கர் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் அவங்க வந்து அடைத்து வச்சாங்க அப்படின்றது வரலாறு. அப்படி அங்க அவங்க இருந்தப்போ பல இடங்களுக்கு அவர்களுடைய அந்த இராணுவ தளபதிகளுடைய பெயர், பிரபுக்களுடைய பெயர், அந்த பெயர்கள்லாம் வந்து அவங்க சூட்டிட்டு வந்தாங்க. இப்ப போர்ட் பிளேயர் அப்படின்றதே வந்து ஆர்ச்சிபால்டு பிளேயர் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் கடற்படை சர்வேயரா ஒருத்தர் இருந்து அவர் அங்க போய் அந்த தீவுகள் எல்லாம் சர்வே எடுத்து அதுக்கு வந்து குடியிருப்புகளுக்கு வந்து தயார் செய்து அதற்கு பிறகு இந்த கடற்படையினர் மற்ற அதிகாரிகள், பிரிட்டிஷ் அதிகாரிகள் அங்கு போய் அந்த குடியிருப்புகள்ல தங்கி ஆரம்ப கால பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய ஆரம்ப காலத்திலே இதெல்லாம் நடந்தது. அதனுடைய நினைவாகத்தான் இந்த துறைமுகத்துக்கு போர்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயரை வந்து அவங்க வந்து சூட்டியிருந்தாங்க.
நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பெயரை வந்து மாத்திருந்தோம். அதற்கு பிறகு வந்து விமான நிலையத்தின் பெயரை வந்து வீர சாவர்கர் விமான நிலையம்னு மாத்திருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போர்ட் பிளேயர்னுடைய பெயர் வந்து இப்போ வந்து ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு மாத்திருக்காங்க.
இப்ப இந்த ஸ்ரீ விஜயபுரம் இந்த பெயருடைய தேர்வு செஞ்சதுக்கான காரணம் என்ன?
அதாவது வந்து இந்திய சுதந்திர போராட்டம் ரொம்ப உச்சகட்டமாக இருந்தபோது 1940களில் வந்து இந்த இரண்டாம் உலக போர் ஆரம்பிச்சது. அந்த இரண்டாம் உலக போரின் போது ஜப்பானியர்கள் வந்து 1942ஆம் ஆண்டு வந்து அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளை வந்து அவங்க வந்து பிடிச்சு வச்சிருந்தாங்க. இந்த ஜப்பானியரோடு சேர்ந்து அந்த காலத்துல வந்து செயல்பட்ட நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவ படையை வந்து அப்போ அவங்க கொண்டு வந்து 1943-44 வந்து அதை வந்து இந்தியாவினுடைய ஒரு சுதந்திரமான பகுதி, தன்னாட்சி பெற்ற பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இந்திய தேசிய கொடியை எல்லாம் வந்து அவர் வந்து அங்க ஏற்றிருந்தார். ஆக சுதந்திரத்தில் நம்ம வந்து சுதந்திரம் பெறுவதற்கு முன்பேயே வந்து நம்மளுடைய சுதந்திர கொடி பறந்த ஒரு இடம் அப்படின்றது, நம்மளுடைய வெற்றி கொடி பறந்த இடம் அப்படின்றது வந்து இந்த இடங்கள் தான். அதை வந்து நினைவூட்டும் விதமாக விஜயம் நம்மளுடைய வெற்றிக்கான பயணத்தை துவங்கிய இடம் அப்படின்றதுனால இதுக்கு வந்து ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு பெயர் வைத்ததா நம்மளுடைய மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இன்னொரு விதத்திலும் வந்து நமக்கு ஏன் வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய சோழர்கள் அந்த காலத்துல வந்து அவர்களுடைய கடற்படையினுடைய ஒரு தளமாக இது இருந்தது. அவங்க வந்து முதல்ல வந்து கடற்படை தளமாக ஏன் இதை வச்சாங்க அப்படின்னா பார்த்தோம்னா, நம்ம இதுக்கு ஸ்ரீவிஜயம் என்று சொல்லக்கூடிய சைலேந்திரனுடைய அந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இப்போது இந்தோனேஷியா, மலேயா, அதுக்கப்புறம் தாய்லாந்தினுடைய சில பகுதிகள், இது எல்லாமே வந்து சைலேந்திரர்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த அங்கே வணிகம் செல்லக்கூடிய வணிகர்களுக்கான ஒரு துணையாக செல்லக்கூடிய கடற்படை வேணும் அப்படி சொல்லிட்டு இந்தியாவிலிருந்து நாகப்பட்டினத்திலிருந்து ஸ்ரீவிஜயம் செல்லக்கூடிய அந்த கடற்பாதையின் நடுவில் இருக்கக்கூடிய இந்த தீவுகள்ல வந்து அவங்க அந்த அந்த கடற்படை தளத்தை வச்சிருந்தாங்க. மாநக்க வாரம், நக்கவாரம், இப்படிலாம் வந்து நம்மளுடைய கல்வெட்டுகள் சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த நிக்கோபார் தீவுகள். நக்கவாரத்திலிருந்து தான் நிக்கோபார் அப்படின்னு இப்போ வந்து பேர் வச்சிருந்தாங்க. ஆகவே ராஜேந்திர சோழர் வந்து பின்னால வந்து ஸ்ரீவிஜயத்தின் மீது படையெடுத்து செல்லும் போதும் இந்த நக்கவாரத்தில் போய் இந்த அவருடைய கப்பல் படை தங்கிட்டு அங்கிருந்து தான் வந்து பல துறைமுகங்களை, ஸ்ரீவிஜயத்தினுடைய துறைமுகங்களை எல்லாவற்றையும் நோக்கி தன்னுடைய தாக்குதலை ஆரம்பிச்சார். ஆக ஸ்ரீவிஜயத்தினுடைய அரசின் மீது நம்முடைய சோழ படைகள் அடைந்த வெற்றிக்கு ஒரு அடிப்படையாக இருந்தது இந்த நக்கவாரம் என்கின்ற நிக்கோபார் தீவுகள். ஸ்ரீவிஜயத்தின் மீது வெற்றி அடைந்ததுனால அதற்கு வந்து ஸ்ரீவிஜயபுரம் அப்படின்னு பெயர் சூட்டுறதும் இந்த இடத்துல ஒரு பொருத்தமான விதமாகத்தான் இருக்கு.
இது வந்து 9ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டம், அந்த காலகட்டம்ல வரும்.
ஆம், இது வந்து 10ஆம் நூற்றாண்டு. ஆமா, 10ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல வந்து நம்மளுடைய கடற்படை, சோழர்களுடைய கடற்படை ரொம்ப வலிமையா இருந்த போது அப்போ நடந்த போர் இது. அந்த ராஜேந்திர சோழனுடைய மெய்கீர்த்தி, அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தின்னு சொல்லிட்டு ஸ்ரீவிஜயத்தினுடைய எந்தெந்த துறைமுகங்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு அவர் பட்டியலிட்டு வரும்போது அதுல வந்து கடைசியில சொல்றாரு, தேனக்க வார் பொழில் மானக்க வாரமும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொழில்னு சொல்லக்கூடிய சோலைகள் சூழ்ந்த நக்கவாரம் அப்படின்னு சொல்லி இதை மிக தெளிவாக அவருடைய மெய்கீர்த்தி வந்து குறிப்பிடுகிறது. அதனால இது வந்து 10ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. நம்மளுடைய தமிழக வரலாற்றிலே வந்து இப்போ ஒரு பெரிய கடற்படையை வைத்து பல தூரங்கள் சென்று வெளிநாட்டு அரசை வீழ்த்திய ஒரு நிகழ்வை இது வந்து நினைவு கூறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சோழர்களின் அடையாளமா அங்க ஏதாவது இன்னும் ஏதாவது இருக்குதுங்களா சார் அங்க?
அங்கே வந்து கல்வெட்டுகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இது வந்து செவிவழி செய்தி. இது வந்து நம்மளுடைய தொல்லியல் துறை வந்து அங்க பல அகழ்வாய்வுகள் நடத்தப்படணும். அது தொல்லியல் துறையின் மூலமாக அகழ்வாராய்ச்சிகள் அங்க நடத்தப்பட்டா நமக்கு வந்து அதற்கான சான்றுகள் கிடைக்கும். ஏன்னா நம்மள்ட்ட அந்த சான்றுகள் இருக்கு, அவங்க அது வழியாகத்தான் போனாங்க அப்படின்ற சான்றுகள் நமக்கு வந்து மிக தெளிவாக நம்முடைய கல்வெட்டுகள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அங்க வந்து அதற்கான அகழ்வு ஆராய்ச்சிகள் வந்து இன்னும் விரிவான முறையில் நடத்தப்படணும். அது எவ்வளவு தூரம் நடத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா நம்மளுடைய வணிக குழுக்களுடைய கல்வெட்டுகளை நம்ம வந்து ஸ்ரீவிஜயம், சீனா போன்ற இடங்கள்லாம் அங்க பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய அந்த வணிகம் கப்பல்கள் செல்லக்கூடிய வழியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேந்திர தளத்துல இருக்காது அப்படின்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான ஆராய்ச்சிகள் நடத்தப்படணும். அது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம்.
பொதுவா இந்த மாரி பெயர் மாற்றங்கள் இருக்கிறப்போ என்ன ஆகும்னா, இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க, பிளேர் அப்படின்றதுக்கு பின்னாடி வந்து ஒரு சர்வேயர் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம எல்லாமே வந்து காலனி ஆதிக்கம் அப்படின்ற கண்ணோட்டத்துல பார்க்காம, சில நேரங்கள்ல வந்து நம்ம பிரிட்டிஷ் ஆட்சியில இருந்து கூட நமக்கு அறிவியல் பலன்கள் இருந்திருக்கலாம். வணிகம் சார்ந்த ஒரு பலன்களும் இருந்திருக்கலாம். சோ அத மாரி இருக்கிறப்போ, இவர் செய்த நன்மைகள் காரணமா அடிப்படையில கூட அந்த பேர சூட்டி இருக்கலாம் இல்லையா? இப்ப அந்தமான் நிக்கோபார் அப்படின்ற ஒரு தீவு ஃபார்ம் ஆகுறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தனால அவர் பேர சூட்டி இருக்கலாம் அப்படின்ற இருக்கிறப்போ, ஒரு வரலாற்றுல அதாவது ஒரு ஹைட் பண்ற மாரி இப்ப வந்து அடிமை நீங்க சொல்றது சிறைச்சாலை இருக்கு, கொடுமைப்படுத்துனாங்க. அந்த மாரி நெகட்டிவ் விஷயங்கள் ஓகே. பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கிறப்பவும் வந்து அத அப்படியே வைத்துக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும் இல்லையா?
பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும்போது வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட நிகழ்வை நம்ம பார்க்கும்போது இதுல பாசிட்டிவா இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது இது வந்து ஒரு ஆக்கிரமிப்புக்கான ஆரம்பமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அவர் அங்க சர்வே போனதே வந்து எப்படி வந்து பிரிட்டிஷ்காரர்களை அங்க குடியேற்றலாம் அப்படின்றத பொறுத்து.
ஓகே.
அந்த குடியேற்றதுனால அங்க உள்ள பல பழங்குடி மக்களுடைய இனங்கள் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியுது. இப்போ அங்கேதான் வந்து இந்த சென்டினல் என்று சொல்லக்கூடிய மிக ரொம்ப யாரையுமே உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டு வராங்க. அதுக்கு நம்மளுடைய அரசு தேவையான பாதுகாப்பு செஞ்சுட்டு வருது. அந்த மாதிரி பல பழங்குடி மக்கள் வந்து அழிஞ்சதுக்கு காரணமே அந்த ஆக்கிரமிப்பு அப்படின்ற ஒரு ஒரு இது ஒண்ணு இருக்கு, கருத்து இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம மாற்றுறது சரிதான் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இது வந்து ஒரு ஐயோ அப்படி நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு செய்தவருடைய பேர் அங்க இருக்கே அப்படின்ற நினைப்பு வந்துடக்கூடாது. அதற்காக.
ஓகே. இப்ப நம்ம 2 ரீசன் சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு வந்து நம்ம சுதந்திர போராட்டத்தினுடைய வெற்றிய குறிக்கணும் அப்படின்ற மாரி இருக்கு. இன்னொன்னு சோழர்கள் தொடர்பு இருக்கு அப்படின்னாங்க. இப்ப அங்க கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சோழர்கள் பத்தின பெரிய புரிதலோ, இல்ல அவங்களுக்கு இந்த வரலாறு பத்தின ஏதாவது தெரியுமா அவங்களுக்கு? அங்க இருக்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும்னு நம்புறீங்களா?
சோழர்களுடைய வரலாறு வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டை தாண்டியே பல பேருக்கு வந்து மிக தெளிவாக தெரியல அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இங்கொன்னு அங்கொன்னுமா கொஞ்சம் கொஞ்சமா தகவல்கள் இருந்தாலும் அதை வச்சு அவர்கள் வந்து ஊகித்து பல விஷயங்களை சொல்றாங்க. அது கூட தவறு. நாம வந்து தொடர்ந்து அதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு வரோம். அது தெளிவான வரலாறு எடுத்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி. ஆக நம்மளுடைய மெயின்லேண்ட்லேயே வந்து இவ்வளவு குழப்பம் இருக்கிறதுனால அங்க உள்ள மக்களுக்கு இதை பற்றி எவ்வளவு தூரம் தெரிந்திருக்கும் என்பது சந்தேகம்தான். அதை நாம வந்து இனிமேயாவது அந்த மாதிரியான நினைவு சின்னங்களை வச்சு, இப்போ அண்மையில வந்து பாம்பேல வந்து ஒரு ஒரு அகாடமி ஒன்று ஆரம்பிச்சாங்க சோழர்கள் பேர்ல. ஸோ அதனால ஓரளவுக்கு அதை பத்தி தெரிஞ்சுது. ஸோ அது போன்ற ஒரு கல்விக்கூடங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அங்கே ஆரம்பிச்சோம்னா நமக்கு வந்து அதை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பானதாக இருக்கும்.
ம். இப்ப இந்த கேள்வி எதன் தொடர்ச்சியா வருது அப்படின்னா, இப்ப அங்க ஒரு சிலர் வந்து இங்க எங்க யார்கிட்டயுமே கருத்து கேட்கல. மக்கள் கருத்தெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பெயர் மாற்றம் செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு சில பார்வைகள் வைக்கப்பட்டது. சோ அதன் தொடர்ச்சியா தான் கேட்கிறேன். இப்ப நீங்க சொன்ன மாரி கல்விக்கூடங்கள் ஆகட்டும், இல்ல அகழாய்வு பணிகள் மேற்கொண்டா கூட இன்னும் வரலாறுகள் தெரிய வர வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாரி ஏதாவது கோரிக்கை ஏதாவது வைக்கலாமா நம்ம மத்திய அரசுக்கோ?
கட்டாயம் கட்டாயம் நம்ம வைக்கணும். இப்ப பெயர் மாற்றம் நடந்திருக்கிறதுனால இதை வச்சுக்கிட்டே, இதை அடிப்படையா வச்சுக்கிட்டே நம்மளுடைய அந்த கோரிக்கைகள் செய்யலாம். தொல்லியல் துறை இன்னும் கொஞ்சம் வேகமாக தன்னுடைய பணிகளை அங்க ஆரம்பிக்கலாம். மக்களுக்கு என்னென்ன மாதிரியாக இந்த செய்திகளை பரப்ப முடியுமோ அதை வந்து நம்ம பரப்பலாம். அதற்கு வந்து இது ஒரு அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை கட்டாயம் செய்யலாம், செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கும்.
இப்ப இந்தியாலயே வந்து மற்ற பகுதிகள்ல ஏதாவது இந்த மாரி இப்போ அந்தமான் நிக்கோபார்ல எப்படி சோழர்களுடைய தடம் ஒண்ணு இருக்கோ, அந்த மாரி மற்ற பகுதிகள் ஏதாவது இந்த மாரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்களா? நம்முடைய மன்னர்கள், சோழர்கள் இல்ல, எந்த மன்னர்கள்?
சோழர்களுடைய தடம் கேக்குறீங்க.
சோழர்கள் இருக்கலாம், இல்ல வேற ஏதோ மன்னர்கள், எந்த காலகட்டமா இருந்தா கூட ஓகே. ஏதாவது ஒரு தடம் இருக்குமா? வாய்ப்பு இருக்கா?
இருக்கும், இருக்கும், கட்டாயம் இருக்கும். நம்மளுடைய முக்கியமான நம்மளுடைய வணிகர்களோ இல்ல நம்மளுடைய இராணுவமோ படைகளோ இங்கிருந்து போகும்போது அதற்கான தடங்களை விட்டுட்டு தான் வராங்க. உதாரணமாக சீனால வந்து இந்த காங்ஸூ அப்படின்ற இடத்துல வந்து நம்ம ஒரு கோயில், சிவன் கோவிலே கட்டி வச்சிருக்கோம். அதுக்கான கல்வெட்டுகள், அது அந்த அந்த சிற்பங்கள், திருவானைக்காவல்ல இருக்கிற மாதிரி அந்த சிற்பம் எல்லாமே அங்க வந்து நம்மளுடைய வணிகர்கள் வந்து அங்க நிறுவியிருக்காங்க.
அப்ப அவ்வளவு தூரத்திலே பண்ணும்போது இந்தியாவில பண்ணாம இருப்பாங்க. இந்தியாவில பல இடங்கள்ல இந்த மாதிரியான சிற்பங்கள், கல்வெட்டுகள் அதெல்லாம் இருக்கு. மகேந்திரகிரி என்று சொல்லக்கூடிய ஒரிசாவில உள்ள மகேந்திரகிரி என்ற இடத்துல வந்து உதாரணத்திற்கு இந்த ராஜேந்திர சோழன் கங்கை படையெடுப்புக்கு போனப்போ அங்க வந்து தன்னுடைய படைகளை சந்தித்தான் அப்படின்றதற்கான கல்வெட்டுகள் வந்து இன்னும் அந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல நம்மளுடைய மன்னர்கள் போய் வெற்றி பெறும்போது அதற்கான தடங்களை வந்து விட்டு வந்திருக்காங்க. அதற்கு அதனுடைய சில சான்றுகள் கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய சான்றுகள் கிடைக்க வந்து நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஆராய்ச்சிகள் தொடர வேண்டும்.
ஸோ நம்ம இப்ப கீழடியில பண்ற மாரி இந்தியாலயே பல இடங்கள்ல பண்ணா, அந்த மாநிலங்களுடைய வரலாற தாண்டி தமிழர்களுடைய வரலாறே இன்னும் கொஞ்சம் விரிவடையும் அப்படின்றது தெரியுது இல்லைங்களா? இந்த இது மூலமா.
ஆமா ஆமா ஆமா, அது தெரியும். ஏன்னா நம்ம வந்து தனியாக என்றுமே இருந்ததில்லை. அதுதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர்றது. நம்ம வந்து பாரத நாட்டினுடைய ஒரு அங்கமாகத்தான் இருந்தோம். நமக்கு அவங்களுக்கு தொடர்ந்து பரிமாற்றங்கள் நடந்துட்டு தான் வந்திருக்கு. இப்போ உதாரணத்திற்கு இந்த கார்னேலியன் பீட்ஸ் என்று சொல்லக்கூடிய சூது பவளங்கள் வந்து அது தயாரிக்கிற இடம் வந்து குஜராத் தான். ஆனா நிறைய சூது பவளம் எங்க நம்ம தமிழ்நாட்டில் அகழ்வாராய்ச்சி நடத்தினாலும், அது கீழடியா இருக்கட்டும், வெம்பக்கோட்டையா இருக்கட்டும், இல்லை வந்து ஆதிச்சநல்லூரா இருக்கட்டும், அந்த இடங்கள்லாம் இந்த சூது பவளங்கள் கிடைக்கின்றன. அது இப்போ வந்து அப்போ அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி நம்ம இங்கிருந்து அங்க போய் நம்ம வந்து வணிகம் செய்திருக்கிறோம், அரசர்களுடைய உறவு வைத்திருக்கிறோம். அதற்கான தடயங்கள்லாம் வந்து கட்டாயம் கிடைக்கத்தான் செய்யும்.
ரொம்ப நன்றி. இப்ப இந்த பெயர் மாற்றம் மூலமா வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் வந்து இங்க நம்ம நம்ம ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாரி இன்னும் நெறைய விஷயங்கள் தெரியறதுக்கான ஒரு தொடக்கமா அது இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம இத முடிச்சுக்கலாம். நம்ம வேற ஒரு வாய்ப்புல நிச்சயமா சந்திக்கலாம். நன்றி.
நிச்சயம். நன்றி, நன்றி Kizhakkunews.